ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கவலையோடு நான் ஆண்டவரை தேடுறேன். எனக்கு இன்னும் நன்மையை நான் பார்க்க முடியல. என் ஆத்மாவில் நன்மையை பார்க்க முடியல. என் ஊழியத்தில் நன்மையை பார்க்க முடியல. என் குடும்பத்தில் நன்மையை பார்க்க முடியல. என்ன நடக்குதுன்னு தெரியலையே, நான் என்ன ஆவேன் அப்படின்னு ஒரு பயம் வருதா? இன்னைக்கு உங்களுக்கு தான் தேவனுடைய வார்த்தை. சோர்ந்து போகாதீங்க. தேவ பிரசன்னத்துக்கு வாங்க, அவரை தேட துதிக்க வாங்க, வேதத்தை எடுங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா? எரேமியா 17வது அதிகாரம் 8வது வசனம். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருக்காருன்னா, வறட்சியோ மழையோ எது இருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் கனி கொடுக்க முடியும்னு சொல்ற. எல்லா நேரத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். அதாவது நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு புது வழிகளை திறந்து கொடுப்பார். இல்லை என்று இல்லாதபடிக்கு நன்மைகளை காண செய்வார். உங்களுக்கு என்னென்ன தேவைகள்ல சோர்ந்து போயிட்டீங்களா? வேலை தேடி தேடி அலைத்து கிடைக்கலன்னு கவலைப்படுறீங்களா? வேலை கிடைக்கும் இயேசுவின் நாமத்தினால. ஒருவேளை இன்னைக்கு இன்டர்வியூக்கு போனாலும் கர்த்தர் ஜெயமா மாற்றி கொடுப்பார். கர்த்தருடைய கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. தேவனை துதிச்சு மகிமைப்படுத்தி உங்க வேலைகளை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.